அந்த நிலையில் உள்ள மற்ற சமுதாயங்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ சமுதாயம் இருக்காங்க, அத்துணை பேருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும். நான் இப்போ தெளிவா சொல்லியிருந்தேன். இல்ல, அதுல சமூக நீதியில ஒரு பங்கு வந்து இடஒதுக்கீடு. ஒட்டுமொத்தமா எல்லாமே சமூக நீதினா இடஒதுக்கீடு கிடையாது, அதுல ஒரு பங்கு தான். அந்த இடஒதுக்கீட்டை முறையா செயல்படுத்தணும். நான் இப்ப சொன்னல, பட்டியலின மக்கள்ல எவ்வளவு பேருக்கு வந்து இடம் கிடைக்கல எஸ்சியில ரிசர்வேஷன்ல, பழங்குடி இனத்தை சார்ந்தவர்களுக்கு எத்தனையோ பேருக்கு வந்து அதுல கிடைக்கல. அதுல என்ன பண்ணணும்னா, இப்போ 1% பழங்குடி இனத்திற்கு இடஒதுக்கீடு இருக்கு. அந்த 1% ரெண்டா, 0.5% இன்னொரு 0.5%. அந்த 0.5%ல யார் யார் கிடைக்கலையோ அந்த 0.5%ல சேர்க்கணும். ஏன்னா பலவீனமான அந்த சமுதாயங்கள் இருக்கு பட்டியலின மக்கள், அவங்களுக்கு 0.5% தனியா கொடுத்தோம். அதே போன்று 18% பட்டியலின மக்களுக்கு அதுல வந்து அஞ்சா பிரிங்க. இப்ப ரெண்டா தான் இருக்கு, அஞ்சா பிரிங்க. யார் யார் கிடைக்கலையோ அவங்களை தனித்தனி பிரிவா கொடுங்க. எம்பிசின்னு இருக்கு, அதுல 115 சமுதாயம் இருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து மூணா பிரிங்க, இல்ல நாலா கூட பிரிங்க. யார் யார் கிடைக்கலையோ கொடுக்கணும். அதே போன்று இன்னைக்கு வந்து பிசி இருக்கு, அதுல 143 சமுதாயம் இருக்கு. அதை எட்டா பிரிங்க, 10ஆ பிரிங்க. கேரளாவில் எட்டா பிரிச்சிருக்கிறாங்க. அப்போ அது பிரிச்சாதான் ஒரு பக்கம் வரும் கிடைக்கும். ரெண்டாவது, இந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் சலுகைகள் கொடுக்கலாம், நலத்திட்டங்கள் கொடுக்கலாம், கடன் கொடுக்கலாம், உதவி கொடுக்கலாம், படிக்க வைக்கலாம். இப்போ சலவை தொழிலாளர் இருக்காங்க தமிழ்நாட்டுல, எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? முதல்ல என்ன நிலையில இருக்காங்கன்னு தெரியுமா? இல்ல. அதுல எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் அரசு வேலை இருக்கு, எத்தனை பேர் வீடு வச்சிருக்காங்க, குடிசையில இருக்கிறாங்களா, எப்படி இருக்குன்னு தெரியாது. தெரிஞ்சுக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு மனசு கூட இல்ல. ஒரு நல்ல நிர்வாகினா இதெல்லாம் தெரியணும். தெரிஞ்சு அவங்களுக்குன்னு போக்கஸ் பண்ணி இவ்வளவு பேர் இருக்காங்களாப்பா, அவங்களுக்கு எத்தனை பேர் படிக்கல, அவங்களுக்கு நிதி உதவி, கடன், கல்வி கடன், தொழில் செய்யறதுக்கு உதவி செய்யுங்க, வீடு கட்டுறதுக்கு உதவி செய்யுங்க. இதுதான் உண்மையான வளர்ச்சி. இதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கமே. அதனால இது ஏதோ சும்மா வந்தோமா கூடணுமா அரசியலுக்காக தேர்தலுக்காக நிச்சயமா நாங்க நடத்தல. இது தொடர்ந்து இதை வந்து இது வந்து திடீர்னு இந்த மாநாடு திடீர்னு நான் நடத்தல. இதுக்கு முன்பு எத்தனையோ கருத்தரங்கங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் செஞ்சோம். இதுக்காக தான் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாநாடும் நடத்தி இருக்கிறோம். இந்த மாநாடு தொடர்ச்சியாக நாங்க சும்மா மாநாடு வந்து கூட்டினதெல்லாம் இது அடுத்த கட்டத்து போராட்டம் தேவைப்பட்டா மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். தொடர்ந்து எங்களுடைய நோக்கமே அதுதான். அதனால இதெல்லாம் அடைகின்ற வகையில நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்து நாங்கள் போராடி
இப்ப 12 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க மாநாடு நடத்துறீங்க. பூம்புகார் அதை போல மாநாடு திருப்பி நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நடத்துவோம். முடிவு பண்ணி நடத்துவோம். மகளிர் மாநாடு இருக்கு, நிச்சயமாக நடத்துவோம் நாங்கள். இதெல்லாம் அதாவது இந்த மாநாடுனா எப்படின்னா, அந்த மாநாட்டுல நான் பேசினேன். மாமல்லபுரத்தில் நடத்துகின்ற மாநாடு வந்து ஒரு காலத்துல வந்து அது இந்திர விழான்னு சொல்லுவாங்க, இல்ல வசந்த விழான்னு சொல்லுவாங்க. இது ஏதோ திடீர்னு நடத்துறது இல்ல. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அங்கே அந்த பூர்வக்குடி மக்கள் யாரு, அங்க இருக்கிற மக்கள் வன்னியர்கள் தான், அந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க. அவங்க ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் மாமல்லபுரம் கடற்கரையில சித்திர பௌர்ணமி நேரத்துல எல்லாம் சோறு கட்டிட்டு வந்து அங்க வந்து எல்லாம் ஒரே குடும்பமா கூடுவாங்க. அந்த பாரம்பரியம் தான் இப்ப நாங்க கடைபிடிச்சிருக்கிறோம். அதனால அங்க வந்தது வந்து எல்லாம் ஒரு பாட்டாளி கட்சி வன்னியர்லாம் கிடையாது, எல்லா கட்சியும் வன்னியர்களும் வந்தாங்க. கர்நாடகா ஆந்திரால ஒரு வன்னியர்கள் வந்தாங்க, மலேசியா சிங்கப்பூர்ல இருந்து வன்னியர்கள் வந்தாங்க. அதனால வந்து அதெல்லாம் வன்னியர்கள் மட்டுமே எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்திருந்தாங்க. அங்க வந்து அதுல அந்த பாரம்பரியத்தை கடைபிடிச்சோம், அவ்வளவுதான். இது வந்து ஒரு பாரம்பரியம், அங்க கூடுறது கூடி எல்லாமே சேர்ந்து அது. ஆனா இப்போ எங்களுடைய நோக்கம் அப்ப வந்து ஒரு ஒரு குடும்பமா சேர்ந்தது. இப்ப குடும்பமா சேர்றதுக்கு எதுக்குன்னா உரிமைகளுக்காக சேர்ந்தோம். அதே போல பூம்புகார்லயும் அதே தான். மகளிர் வந்து அங்கே கண்ணகி அங்கே பிறந்த மண், அங்கே வாழ்ந்த மண், அதுல அங்க பாரம்பரியமா மகளிர் அங்க சேர்றது, ஏன்னா உரிமைகளுக்காக. அதனால அங்க கூடி.
Okay sir.
நன்றி நன்றி.
இப்ப கூட்டணி ஏதாவது?
தேர்தலுக்கு 10